நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள், புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள். அடுத்து நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் புது சிருஷ்டியாய் இருக்கிறீர்களா? புதிய படைப்பாக இருக்கிறீர்களா? யாரு புதிய படைப்பு? யார் புதிய சிருஷ்டி? கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். நீ ஒரு காலத்துல கிறிஸ்துவுக்குள் இருந்தீங்க, கிறிஸ்துவுக்குள் வந்தீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டீங்க, கிறிஸ்துவுக்குள் ஜெபம் பண்ணீங்க, கிறிஸ்துவுக்கு வந்து உபவாசம் பண்ணீங்க, கிறிஸ்துவுக்குள் வந்து வேதத்தை வாசித்தீங்க. அன்றைக்கு இருந்த அந்த ஆதி அன்பு, ஆதி விசுவாசம், அந்த பயபக்தி, அந்த ஆர்வம், அந்த வேதத்தை வசந்த தேடுறது, அந்த ஜெபஜீவி, அது இன்னைக்கு இருக்குதா? அது இருந்தா நீங்க புது சிருஷ்டி தான். அது மங்கி போச்சுன்னா புது சிருஷ்டி இல்ல. பழையவைகள் கொஞ்சம் தலை தூக்குதோ, பழையவைகள், ஆ ஆ அந்த பழசு, அந்த பழைய காரியம், அந்த பழைய பாவம், அந்த குறிப்பிட்ட பழைய அந்தரங்க மறைமுகமாய் செய்து கொண்டிருந்த ஒரு காரியம் மீண்டும் தலை தூக்குதோ, பெரிய புது சிருஷ்டி இல்ல. கடமைக்கு உபவாசம், கடமைக்கு ஜபம், கடமைக்கு வேத வாசிப்பு, கடமைக்கு சபைக்கு என்ற நிலைமை வந்துட்டுனா நீ எங்கேயோ விழுந்து கிடக்கிறன்னு அர்த்தம். விழுந்து கிடக்கிற அர்த்தம். விழுந்து கிடக்கிற, உனக்கு தெரியல, உனக்கு தெரியல. நீ சர்ச்சுக்கு ஆர்வம் சர்ச்சுக்கு போறியா? வேத்த வாசிக்க ஆர்வம் வேத்த வாசிக்கிறியா? ரட்சிக்கப்பட்ட புதுசுல, புது சிருஷ்டியா மாறின புதுசுல, கிறிஸ்துக்கு அந்த புதுசுல எவ்வளவு இன்ட்ரெஸ்டா வேத்த வாசித்த, இன்ட்ரெஸ்ட் சர்ச்சுக்கு போன, இன்ட்ரெஸ்ட் ஜெபம் பண்ண, இன்ட்ரெஸ்ட் உபவாசம். இன்னைக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஏரியா கடமைக்கு ட்ரெடிஷனா மாறிடுச்சுல. அப்போ பழசு எங்க தலை தூக்கி இருக்குன்னு அர்த்தம். மன்னி மாண்டவரேன்னு கேளுங்க, ஒப்பு கொடுங்க, பழசெல்லாம் எரிச்சிருங்க. சும்மா கேம்ப் ஃபயர் போட்டு எரிச்சிட்டோம் இல்ல, அன்றாட வாழ்க்கையில அதை கொல்லணும், அன்றாட வாழ்க்கையில அதை எரிக்கணும். தினந்தோறும் வந்து நிப்பான் சத்துரு போராட்டம் எழுந்து நிற்கும், தினம் எரிக்கணும், தினந்தோறும் எரிங்க, புது சிருஷ்டியா மாறுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.